Grand One பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் சொல்ற பாடம் என்ன? கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக என்ன நினைச்சாங்களோ, பாஜக இங்கே வளராதுன்னு நினைச்சாங்களோ அந்த மாதிரி அவங்க இன்னமும் திமுக தான் சொல்லிட்டு இருக்கு. ஆனால் வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பாஜகவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு புள்ளி வந்துட்டாங்க. இதுவும் வந்து அவங்க வளர்ச்சி, இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் சொல்ற மாதிரி அதாவது தோல்வியில் கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி இதை நம்ம பார்க்க வேண்டியதா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்?
அதாவதுங்க, அடிப்படையில் வந்து தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளருதுன்னா வளருது, அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
ஓ ஓகே ஓகே
அதாவது அதிமுகவில் இருந்து நிறைய பேர் போய் சேர்ந்துருக்கிறாங்க, திமுகவில் விரக்தியில் நிறைய பேர் போய் சேர்ந்துருக்காங்க.
ம் ம்
பாரதிய ஜனதா கட்சியோட அந்த கொள்கைகள் வந்து மதவாதம், இந்துத்துவா, இந்த ஒரே நாடு ஒரே ரேஷனு, இந்த திட்டம்லாம் ஒரு சிலருக்கு பிடிக்குது, புரியுதுங்களா?
ம் ம் ஓகே
அந்த மக்கள் போய் அங்கே சேர தான் செய்கிறாங்க, வாக்குகள் வரதான் செய்யுது. உதாரணத்துக்கு தென் சென்னையில் வந்து ரெண்டாவது வந்திருக்கிறாங்க. இப்போ சென்னை மாதிரி ஒரு பெரிய இடத்துலையே வந்து அவங்க வந்து ரெண்டாவது இடம் வராங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறு புள்ளி நாலு பர்சன்ட் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக வாங்கினது பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீதம், திமுக வாங்கினது நாற்பத்தி ஏழு சதவீதம்.
ம்
அப்போ பிஜேபியையும் அதிமுகவையும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா நாற்பத்தோரு சதவீதம், திமுக வாங்குறது நாற்பத்தி ஏழு.
ம்
அப்போ விகிதாச்சாரம் பார்த்தீங்கன்னா ஆறு விகிதாச்சாரம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால், ஒரு ஒப்பீட்டுக்கு சொல்கிறேன் நான், அப்போ ஆறு சதவீத வித்தியாசத்தில் தான் ஆளுகின்ற அரசும் இருக்குது. இதே சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக மூணு சதவீதம் தான் வித்தியாசம் இருந்தது.
வித்தியாசம் இருக்கும்.
அப்போ இது இது இந்த செய்தி நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பாஜக தமிழகத்தில் வளருது.
ம்
ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, வட இந்தியாலேயோ இல்லை ஐயா திரு அண்ணாமலை சொல்கிற அளவுக்கு வளரல.
ஓகே
இவ்வளோண்டு வளர்ந்துட்டு இவ்வளோ வளர்ந்துட்டோன்னு சொல்கிறது பொய், உண்மைக்கு புறம்பான செய்தி.
ஓகே ஓகே ஓகே
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இவ்வளோ இருந்து இவ்வளோ வளர்ந்துருக்கீங்கன்ற.
ம்
அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, இவ்வளோ இவ்வளோ வளர்ந்துட்டோம் அப்படின்றார்.
ஓகே
இவ்வளோ வளர்ந்துட்டோம்னா நாலு சீட்டு ஜெயிச்சிருக்கு நம்ம. ஐயா மோடி இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நாற்பது சீட்டில் ஒரு நாலு சீட்டு குத்திருந்தீங்கன்னா மனுஷன் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார்ல. அட்லீஸ்ட் இந்த சிராக் பாஸ்வான்லாம் இப்போ சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க, அமைச்சர் பதவி கொடுங்கன்னு. அட்லீஸ்ட் அந்த தலைவலி குறைஞ்சிருக்கும். இல்லை ஒரு ஏழு சீட்டு வாங்கினா ஏக்நாத் ஷிண்டே தலைவலி குறைஞ்சிருக்கும். பத்து சீட்டு வாங்கியிருந்தீங்கன்னா ஜனதா நிதிஷ்குமாரால் இருக்கிற தலைவலி குறைஞ்சிருக்கும். பதினஞ்சு சீட்டு ஒரு வேளை ஜெயிச்சு இருந்தீங்கன்னா, ஏன்னா சந்திரபாபு நாயுடுவே வந்து தலைவலி போயிருக்கும்.
சந்திரபாபு வேணாம்.
அப்போ பூரா தலைவலிக்கும் அமிர்தாஞ்சன் கொடுக்காம அந்த நிலைமைக்கு தள்ளி விட்டது யாரு?
ஓகே
நம்ம அண்ணன் அண்ணாமலை தான்.
அண்ணாமலை.
மீறி எதனா சொன்னால் வந்து அவர் அவர் விட்டுருங்க, அவர் அவர் மக்கள் பார்த்துக்கிடுவாங்க.
சரி சார், இப்போ நீங்கள்
இப்போ இந்த கேள்வி, அதாவது நீங்கள் இந்த கேட்ட கேள்வியிலேயே இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவுக்கு மிக மோசமான நிலையில போயிருக்கு வாக்கு வங்கி.
ஆ ஓ அதான் அதான் இவங்களோட ஓட் ஷேரிங் தான் அங்கே வந்திருக்கு அப்படின்றாங்க.
அதை அவங்க பரிசீலனை செய்யணும்.
அப்போ அதிமுக ம்
அது அது அதை எப்படி டீகோட் பண்ணுறதுன்னா, பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு வாக்கை திமுக வாங்கிவிட்டது.
அபார வெற்றி. ஆனால் கடந்த தேர்தலை விட அந்த வெற்றி விகிதாச்சாரம் குறைந்து இருக்கிறது. கடந்த தேர்தலில் நாலு லட்சம் ஓட்டு, நாலரை லட்சம் ஓட்டு, மூன்றரை லட்சம் ஓட்டு நிறைய பேர் ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி வந்து ஒரு சிலரோட மார்ஜின் குறைஞ்சிருக்கு. அப்போ அது ஒரு நோட் பாயிண்ட். ரெண்டாவது, ஆறுலேருந்து ஏழு சதவீதம் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் குறைந்திருக்குது. எது? திமுக.
திமுக
அப்போ இது ரெண்டாவது பாயிண்ட். அப்போ என்னன்னா திமுக எதிர்ப்பு என்பது இங்கே பதிவாகி இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு வாக்க திமுக மொத்தமாக அறுவடை செஞ்சுது. ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்க அண்ணா திமுகவும் பாஜகவும் பிரித்து எடுத்துக்கிச்சு.
டிவைடட் பண்ணிடுச்சு. ஓ
நாம் தமிழர் கட்சியும் அதை பிரித்து வாங்குது. அப்போ திமுக எதிர்ப்பை மூணு பேர் பங்கு போடுறாங்க.
ஓ
நாம் தமிழரும் வளர்ந்துருக்கு. ஆறு சதவீதம் இருந்த கட்சி இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் போயிருக்கு. பாஜகவோட அந்த பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் விகிதாச்சார வளர்ச்சி எப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு ஆறு விகிதாச்சாரம் இருக்குது. பதினெட்டு வச்சுக்குவோம்.
ம்
பதினெட்டு விழுக்காடு வாங்கியிருக்காங்கன்னா பதினெட்டு விழுக்காடில் பா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு ஆறு கழிச்சிங்கன்னா பன்னெண்டாச்சு. அது இல்லாமல் டிடிவி தினகரன் இருக்கார், அது இல்லாமல் ஓபிஎஸ் இருக்கார், அது இல்லாமல் வந்துட்டு கூட்டணி கட்சி தலைவர், சிறிய தலைவர்களும் பெரிய தலைவர் நல்லா இருக்கு. இப்போ ஏசி சண்முகம் வேலூரில் அவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறார், லட்சக்கணக்கில் ஓட்டு வாங்கியிருக்கார், ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கார். இப்போ அவர் ஓட்டை யாருக்கு நீங்கள் சேர்ப்பீங்க? அவர் தனிப்பட்ட அவர் கட்சி நடத்துறாரு.
சனி
ஆனால் இன்னைக்கு என்டிஏ கூட்டணின்னு வரும்போது அது பாஜகவுக்கு போகுது. அதே மாதிரி பாரிவேந்தரா அவர் ஒரு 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 லட்சத்துக்கு கம்மியாக ஓட்டு வாங்கிறார். அதுவும் வந்து அவரும் அவர் ஒரு கட்சி நடத்துறாரு. ஆனால் அந்த கட்சியோட ஓட்டு எதில் சேருது? இதில் டாக்டர் கிருஷ்ணசாமியோட ஓட்டு எதில் சேருது?
பாஜகவில்.
பாஜகவில் சேருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் கிருஷ்ணசாமி அதிமுக இருக்காருன்னு நினைக்கிறேன்.
Yes sir, yes sir, sorry sir, John Pandian.
ஆமாம், இவர் தான் John Pandian அவர்கள் தான். ஜான் பாண்டியன் அவர்கள் வாக்குகள் தான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் சேருது. அப்போ ஜான் பாண்டியன்ற அந்த ஆளுமைக்கு வாங்கின வாக்கும் நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. இப்போ இதில் ஒரிஜினலான ஓட்டு அப்போ எதுதான் அப்படின்னா அண்ணாமலை வாங்கியிருக்காரு பாருங்க, அது கரெக்ட். கோயம்புத்தூரில் பாஜகவுக்கு கிடைத்த வாக்கு. அதேமாரி திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் வாங்கியிருக்காரு ஒரு அதிகமான வாக்கு, அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு.
ஓ
ஏன்னா கோயம்புத்தூரில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெருசாக கிடையாது.
பெருசுக்கு
அதே மாதிரி திருநெல்வேலியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி, கன்னியாகுமரி எடுத்துக்கோங்க பொன் ராதாகிருஷ்ணன் வாங்கியிருக்காரு, அது பாரதிய ஜனதா கட்சி உண்மையான வாக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஒண்டி எடுத்து என்னீங்கன்னா உங்களுக்கு அதோட ஆவரேஜ் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு விழுக்காடு வராது. இது ஒரு கூட்டணியினால் கிடைத்த அந்த பதினெட்டு விழுக்காடு. இப்போ பதினெட்டு விழுக்காடு இல்லை, இது இருபத்தி ரெண்டு விழுக்காடு போயிருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிருக்க முடியாது. ஒரே ஒரு இடம் தர்மபுரியில் அன்புமணி, சௌமியா அன்புமணி அவர்கள் வந்தாங்கன்னா அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு.
வாய்ப்பு இருந்திருக்கும். ஓ
அது பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் சொல்லுங்கள் தர்மபுரியில் எங்கே பெருசாக பெரிய பிளேயரா, அவங்களுக்கு அங்கே பெரிய வாக்கு வங்கியெல்லாம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது காரணத்தினால இந்த பதினெட்டு வந்திருக்கு. மற்றபடி இவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, பதினஞ்சு சீட்டு வந்துடும். நீங்கள் பாருங்கள், ஊடக விவாதங்களில் உட்காந்துட்டு பாரதிய ஜனதா ஆட்சி தலைமையில் நீங்கள் பாருங்கள், ரிசல்ட் வரும்போது பாருங்கள், வேலூர் ஜெயிக்கிறோம், கோயம்புத்தூர் ஜெயிக்கிறோம், திருநெல்வேலி ஜெயிக்கிறோம், கன்னியாகுமரி ஜெயிக்கிறோம், வாயில் எதெல்லாம் வருதோ எல்லாம் ஜெயிக்கிறோம்.
தென் தமிழகத்துல திமுகவே இருக்காது.
ஆமாம், எல்லாம் ஜெயிக்கிறோம். ஜெயிச்சிருந்தா சந்தோஷம்தான். என் நம்மளை விட மோடிஜி ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பார். இந்த நேரம் கூப்பிட்டு முருகன்லாம் வந்து இந்த நேரம் வந்து ஷூரு கேபினெட் மினிஸ்டர் நாசம் பண்ணீங்களா? நயினார் நாகேந்திரன் ஷூர் கண்டிப்பாக மினிஸ்டர். அந்த வாய்ப்பெல்லாம் போச்சு. இந்த வாய்ப்பில் போனதுக்கு யாரு காரணம்?
பாஜக கூட்டணி பிரிவு தான்
பாஜக கூட்டணி பிரிவுக்கு யார் காரணம்?
அண்ணாமலை.
அண்ணாமலை தான். இது நான் சொல்லலை, அதிமுகவில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அப்போ இவரோட அந்த வாய் பதஷ்டம் இப்போ கூட பாருங்க, அப்படியே இன்னும் கோபமாக பேசுகிறேன். எதுக்கு?
கனிமொழியை கூப்பிடுறாரு சார் கட்சியில, கனிமொழியை கூப்பிடுறாரு கட்சியில வந்து சேர்ந்துருக்கேன்ட்டு.
ஆ அவங்க வந்து அவங்களா சொல்லிடல, பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. யார்கிட்ட? கனிமொழி அவர்கள்கிட்ட. இந்த மாதிரி பாஜக நிலைமை இப்படி ஆகிப்போச்சு, ஆ இதற்கு வந்து தார்மீக அடிப்படையில் அண்ணாமலை அவர்கள் பதவி ஏற்கணும் அப்படின்னு. அதுவும் எப்போ சொல்கிறாங்கன்னா, ஃபட்னாவிஸ் வந்து நான் ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லி சில பல மணி நேரம் கழித்து இவங்க பேசுகிறாங்க. அந்த அந்த நிகழ்வுகள் நடக்கிற அதே நேரத்தில் பேசுகிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அது அவர்களோட கருத்து.
ம்.
எங்கள் கட்சிக்கு யார் தலைவராக இருந்தால் எங்கள் தலைமை தான் பண்ணோம். அவங்க வந்தால் அவங்க வந்து என்ன பண்ணோம்? டெபாசிட் போய் தோக்கணுமா? அவங்களுக்கு அவங்க கட்சியில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் இங்கே வந்தால் பதவியே இருக்காது. அட்லீஸ்ட் நான் வந்து திமுகவில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், கலைஞரோட மகளாக இருக்கிறேன். ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நாள் ஸ்டாலின் அவர்கள் ஆசை வார்த்தைகள் கூறுகிறாரு, சகோதரி நல்லா இருக்கணும், அதெல்லாம் இருக்குது. மொத்தமாக போயிடுமே, டெபாசிட் போயிட்டு உங்கள் கட்சியில் தலைமையில இருந்து என்ன பண்ணுறது? நிர்மலா சீதாராமனே தமிழகத்துல என்ன இல்லைங்க செலவாக அவங்ககிட்ட காசு இல்லைன்ட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த தேர்தலே மிக அருமையான புத்திசாலி சூப்பரான முடிவு எடுத்தவங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன். பாராட்டுறேன் மனப்பூர்வமாக. தெரியுது இல்லை, அண்ணாமலை மாதிரி இல்லை நாங்கள் வளர்ந்துட்டோம், பா உனக்கு முன்னாடியிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டை, அவங்களுக்கு தெரியாதா? கூடவே வீட்லேயே அவர் பரகலா பிரபாகர் வேறு பிரச்சாரம் பண்ணுகிறாரு. எல்லாத்தையும் யோசிச்சாங்க, ரைட்டு நம்ம போய் நின்னோன்னா யூபியில் கூட மேபி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க தானே பேங்க்கெல்லாம் டீல் பண்ணுறாங்க.
Okay
பேங்க்கில் அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒவ்வொருத்தரும் மக்கள் பணம் சுரண்டி எடுக்க எடுக்க மக்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாமல் இருக்குமா? என்னடா எவ்வளோ சம்பாதிச்சாலும் பற்றி தொலைய மாட்டேங்குது, வரி கட்டணுன்றான், வட்டி கட்டணுன்றான், முன்னேறவே முடியல, முட்டித்தே வலிக்கிறேன். இந்த மிடில் கிளாஸ் தான் இந்த மிடில் கிளாஸ் தான் தலையில் தூக்கி வச்சு ஆடிச்சு பாரதிய Janata கட்சிக்கு.
okay okay
அதுவும் குறிப்பாக உத்தரப்பிரதேசில் இருக்கிற மிடில் கிளாஸ் வச்சு செஞ்சு விட்டுருக்குறாங்க பாருங்க இந்த தேர்தல்.
okay
சிறப்பான ஒரு முடிவுங்க. ரெண்டாவது இதில் பாதிக்கப்பட்டவர்னு பார்த்தா அண்ணாமலை கிடையாது. அண்ணாமலை வந்து அவருக்கு தெரியும் அவர் என்ன பண்ணுறாருன்னு.
okay okay.
ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு மாநில தலைவர், இவ்வளோ பேர் சொல்கிறாங்க, எப்பா வேணாம்ப்பா, அமைதியாக இருப்பா, எதுக்குப்பா அம்மையார் ஜெயலலிதா போய் பத்திரிகைக்காரங்க நாலு கேள்வி கேட்க தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் கேட்குறாங்க, ஒரு பெண்மணி பெண் நிருபர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து பா பாஜக தலைவர் இல்லைனாலும் பாஜகவில் நீங்கள் தொடர்வீங்களான்னு கேட்குறாங்க.
ம்.
உடனே அண்ணன் டென்ஷன் ஆகி, நீங்கள் வாங்க சிஸ்டர், நீங்கள் வாங்க. இப்படி அறிவுபூர்வமான கேள்வி யார் கேட்டது?
இந்த அறிவிப்பு புறமான.
நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு. நாட்டு மக்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாங்க? உன்னை உங்களை தான் கேள்வி கேட்குறாங்க. அதற்கு என்ன பதில்? உண்மையான ஆர்எஸ்எஸ் காரனாக இருந்தால் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு அவரு? பதவி வரும் போகும், நான் வந்து உண்மையான காரியகர்த்தா, பதவியில் இருந்தாலும் நான் பிஜேபியில் இருப்பேன், பதவியில் இல்லைனாலும் நான் பிஜேபியில் இருப்பேன், நான் பிஜேபிக்காரன். என்னோட நோக்கம் வந்து திமுகவை கேள்வி கேட்கறது, திமுகவை அம்பலப்படுத்துறது, அதற்கு தான் நான் வந்திருக்கிறேன். தலைமைன்றது பாரதிய ஜனதா கட்சி தலைமை கொடுத்தது. ஏன்னா இருக்க போது இல்லை நான் அடிப்படையில் என்னை மாற்ற முடியாது அப்படி தான் சொல்லுவாங்க. சிவராஜ் சிங் சௌஹானா முதலமைச்சர் ஆகல, நான் கோச்சிங் போய் இப்படியா பத்திரிகையாளர்கிட்டலாம் பேசினாங்க. இதை விட மோசமாக கேட்டாங்க பத்திரிகையாளர்கள், பிரதமர் இல்லை, முதலமைச்சர் இல்லையா இப்படிலாம் போய் கேட்டாங்க ஹிந்தியில், ஏன் உங்களுக்கு கொடுக்கல? அவர் வந்து டால் லீடர் மத்திய பிரதேச அரசியலில் மோடி அவர்களை விட பாப்புலரானவர், அவருக்கு முதலமைச்சர் பதவி மறுக்கப்பட்டது. ஃபட்னாவிஸை துணை முதலமைச்சராக்குனாங்க. இதே ஃபட்னாவிஸை கேட்டாங்க, ஏன் துணை முதல்வராக ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் தானே முதல்வராக இருந்தீங்க, பிஜேபி தானே பெரிய கட்சி, ஏன் ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்டீங்க. மேலே முடிவு பண்ணுறாங்க, நம்ம அதெல்லாம் ஒன்றும் பெருசாக. இதுதான் மெச்சூரிட்டி. நீங்கள் வாங்க சிஸ்டர். இல்லை இல்லை இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்கள நாட்டு மக்கள் தெரியணும். சரி, நாட்டு மக்கள் தெரிஞ்சு நாட்டு மக்களுக்கு தெரியறது முக்கியமா, இல்லை பிஜேபி கட்சி ஓட்டு வாங்குறது முக்கியமா?
ஓட்டு வாங்குறது தான் முக்கியம்.
அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏங்க இப்போ நான் ஒரு பத்திரிக்கைக்காரன், என்னை வந்து திமுகவை நம்ம எதனா விமர்சனம் பண்ணால் திமுக காரங்க திட்டுவாங்க, அண்ணா திமுக காரங்க விமர்சனம் பண்ணால் அண்ணா திமுகவில் திட்டுவாங்க, பிஜேபியில் இருக்கவங்க திட்டுறதை ஒரு வாடிக்கையாகவே வச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து இது வந்து அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. இதற்கு நான் கோச்சிக்கொண்டு அவர்கள் மீது கோவப்பட்டால் அது என்னோட புரிதல் தன்மையை குறைத்துவிடும்.
ஓ ஓ
என்னோட வேலை உண்மையோ பொய்யோ, நடுத்தரமான நடுநிலை என்ன, எது உண்மை எது பொய், எதை சொல்லணும் எது பேசணும், அதை பேசிட்டு போகிறது தான். அப்போ ஒரு குறைந்தபட்சம் நானும் வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் பர்சன் தான், டிகிரி. அவரும் வந்து இதை விட மெத்த படித்தவர், அதிக புஸ்தகம் படித்தவர். ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? ஏன் முருகனே இதே மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. டபுள் டிஜிட்டில் வருவீங்களா, வந்துடுவீங்களா, முடியுமா, தொடர் தோல்வி, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அக்கா தமிழிசையை கேட்காத கேள்வி கிடையாது. ஒரு நாள் அக்கா வந்து கோச்சிக்கிட்டது கிடையாது, டென்ஷன் ஆக மாட்டாங்க.
டென்ஷன் ஆக மாட்டாங்க.
இப்போ கூடங்க அந்த தென் சென்னையில் இருந்தப்போ ஒரு ஒரு சின்டெக்ஸ் பக்கத்தில் போயிட்டு இப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. எண்ணும்போது ரிசல்ட்டு இந்த தோல்வி தெரியுது. அப்போ வந்து மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க, டேய் நான் பாட்டுன்னு கவர்னர்னு சிவனேன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தேன், என்ன எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி.
சரி.
அப்போ போய் வேட்டா கூட அந்த தோல்வி நேரத்தில் ஒரு நிருபர் சொன்னார், பேசினப்போ சிரிக்கிறாங்களாம், ஒரு சிரிச்சு ம முகத்தில் சோகம் இருக்கு, அக்கா விடுங்கக்கா அடுத்த முறை நல்லா வரும்.
ம்
அது என்னப்பா நம்ம முயற்சி பண்ணோம், போட்டிருக்காங்கப்பா, இதுவரைலாம் ஓட்டு போட்டிருக்காங்க, நம்மளே நம்பி போட்டு ரெண்டாவது வந்திருக்கிறோம், இது இதுதான். அப்போனா அவனா அடுத்த வாரம் பார்க்கும்போது ஐயோ இவங்க ஜெயிச்சிருக்க கூடாதா, இவங்க வந்திருக்க கூடாதா ஒரு தோணும்.
ம் எஸ் எஸ்
நீங்கள் ஒண்டி தான் அந்த பதற்ற நிலையில் இருக்கிறீங்க.
ஓகே
அப்போது கட்சியை வளர்க்குறன்ற பேரில் எல்லார்கிட்டையும் இதே மாதிரி பேச்சு தான்.
ம் ம் ஓகே ஓகே
எப் அதாவதுங்க உள்ளாட்சியில் நீங்கள் வந்துட்டீங்களா, ரெண்டாவது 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 சொல்லி அதிமுகவை வெறுப்பேற்றி என்ன நீங்கள் சாதிச்சிங்க?
ம்
சரி, அதிமுகவை அழித்து அந்த ஓட்டை வாங்கி நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அந்த வேலையை முழுசாக பண்ண வேண்டியதானே?
ம்
எதுக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்துலாம் சொல்லுவீங்க?
இப்போ இன்னைக்கு அதிமுகவோட ஓட்டு தானே சார் பிரிஞ்சிருக்கு, அந்த வேலையை கரெக்டாக தானே பண்ணியிருக்காங்க.
ஏங்க புண்ணியம் யாருக்கு?
அதிமுகவுக்கும் இல்லை இவங்களுக்கும் இல்லை, அப்படி பார்க்கலாமா?
ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறது, ஆண்டி போட்டு உடை தாண்டின்னு ஒரு பாட்டு வரும் வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில்.
ம்
அது அல்ல, அதுக்காக வெண்ணெயை எதுக்குறது? வெண்ணெயை எடுக்க பார்ப்பீங்களா இல்லை போட்டு உடைப்பீங்களா?
ஓகே
இவங்க பண்ணியிருக்க வேலை போட்டு உடைச்சிருக்கிறாங்க.
ஓகே
அதிமுகக்கு ஏன் அந்த நிலைமை? ஒன்று பாஜகவை எதிர்க்கணும், இல்லை ஏற்றுக்கணும். அதுனா ரெண்டும் கெட்டா நிலைப்பாடு.
ஆடு பகை குட்டி உறவு, இங்கே வந்து குட்டி பகை ஆடு உறவு. அண்ணாமலை மீது தான் கோவம், மோடிஜி மேலே கோவமே இல்லை, மக்களுக்கு இருக்க கோவம். அப்போ அதை யார் மேலே காட்டுவாங்க? உங்கள் மேலே காட்டிட்டாங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓட்டு போடல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓட்டு போடல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு போடல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சி கூட்டணி வச்சிங்கன்னா அதுக்கு இருக்கு. சரி, அப்போ கேட்கலாம், அப்போ வேறு கூட்டணி என்ன பண்ணுறது? வேறு கூட்டணி நீங்கள் தான் அமைக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, தேமுதிமுக இருக்கிறது, கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்கிறாங்க, வைகோ இருக்கிறாரு, மதிமுக இருக்குது. அது மாதிரி யாரோ சிறிய பெரிய கட்சிகள் யார் வராங்களோ அதுதான். நீ போய் பிஜேபி கூட தான் இருக்கணுன்ட்டு இல்லை. பிஜேபி கூட இருந்தால் பதினஞ்சு பேர் மேலே வழக்குகள் இருந்தது, அதில் பதிமூணு பேருக்கு சீட்டு கொடுத்தாங்க பிஜேபியில், பதிமூணு பேரும் தோற்று போயிட்டாங்க. பிஜேபியோட ஆதரவு நிலை, பிஜேபியுடன் கூட்டணி, பிஜேபியோட மசோதாக்கள் எல்லாம் ஆம் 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 ஏற் ஆம் என்போர் இருக்க ஏற்போரே இல்லை, இதற்கு நாங்கள் வந்து வரவேற்கிறோம். பாராளுமன்றத்தை யாரெல்லாம் கை தூக்குனாங்க மொத்தமாக கோவிந்தா கோவிந்தா, ஃபஸ்ட்டு கோவிந்தா பிஜு பட்நாயக். பத்து வருஷமாக உறவாடினீங்க. பாண்டியன் ஒரு தமிழர் பிரச்சனையை திசை திருப்பி மாற்றி மொத்தமாக முடிச்சு விட்டாங்களா இருபத்தி மூணு வருஷம் அரசியல.
முடிச்சாச்சு.
அதுக்கப்புறமா ஜெகன், எனக்கு நாயுடு தான் பிரச்சனை, பிஜேபியோடலாம் பிரச்சனை கிடையாது. எதுக்குன்னா அந்த கேஸுக்கு பயந்து பிஜேபி எதிர்ப்பு அரசியலே பண்ணலை. பத்தாவது எலெக்ஷன் நேரத்தில் அங்கேருந்து பார்த்து கற்றுக்கினது தான். கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணாங்க, நம்மளும் அரெஸ்ட் பண்ணணும்னு பண்ணார். கெஜ்ரிவாலுக்கு ஹெல்ப் பண்ணலை. அங்கேயுமே அஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஓட்டு வித்தியாச்சாரம் இருந்தது. இப்போ வெற்றி விகிதாச்சாரம் வந்து ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு குறைஞ்சிருக்கு ஆம் ஆத்மி கட்சிக்கு. ஆனால் எதிர்பார்த்த அளவு கெஜ்ரிவாலுக்கு அந்த பலன் கிடைக்கல. அங்கே பிஜேபி தான் ஏழுக்கு பூஜ்ஜியம் வின் பண்ணியிருக்காங்க டெல்லி. அதே மாதிரி ஒரு ஸ்டைல் இங்கே ஒன்று ஆட்சிக்கு வந்த உடனே கைது செஞ்சிருந்தோம், அதோட அவரை செஞ்சிருக்க கூடாது. பயங்காட்டினா அசிங்கப்படுத்தணும், அதுதானே உங்கள் நோக்கம்.
அமைச்சர்கள் யாராவது முன்னாள் அமைச்சர்கள்.
அமைச்சர்கள் யாருன்னா ஒரு ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கலாம். அப்போ என்னன்னா பதவி மண்டைக்கு ஏறினோன்னா அப்படியே என்னமோ நினைக்கிறது.
சரிங்க சார். இப்போ நீங்க நடுவில் அடுத்த கூட்டணி அப்படின்னும் போது அதில் விசிகா இவங்களெல்லாம் கூட்டணி கூட சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த எலெக்ஷன்லேயே வந்து விசிகா வந்து ஒரு ஸ்டேட் பார்ட்டியாக மாறுது, நாம் தமிழர் ஒரு ஸ்டேட் பார்ட்டியாக மாறுது. இப்போ அடுத்த இடத்துல அடுத்த எலெக்ஷன்ல அல்லது இருபத்தி ஆறில் விசிகா வந்து வைக்கிற கோரிக்கை எங்களுக்கு வந்து ஒரு எட்டு சீட்டு கொடுங்க அப்படின்ற இடத்துக்கு போவாங்களா? கொடுக்கலன்னா நாங்கள் அதிமுகவுக்கு போயிடுவோம், அந்த இடத்த மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது அடிப்படையில் அண்ணன் திருமாவளவன் ஏன் கட்சி தொடங்கினார்னு பார்த்தோம்.
ம்
அவர் அடிப்படையில் வந்து அறிஞர் அண்ணாவின் பேர் ஈர்ப்பு அதிகமாக உள்ளவர், பெரியார் கொள்கையை அதிகமாக பேசக்கூடியவர். இதை ரெண்டத்தை தாண்டி அம்பேத்கரை நேசிக்கக்கூடிய தன்மைப்படுத்துவர். இப்போ அம்பேத்கர், பெரியார், அண்ணா இதில் எது எடுத்தீங்கனாலும் திமுகவோட ஒத்துப்போகும்.
ம்
இதில் அண்ணா திமுகவோட ஒத்து போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாவோட அந்த கோரிக்கைகள், அண்ணாவோட அந்த பாடம் அது அதிகமாக ஒத்துப்போகும். ஆனால் இப்படி இருந்தும் அவர் அண்ணா திமுகவையும் இல்லாமல் திமுகலையும் இல்லாமல் திமுகவில் தான் இருந்தார். திமுகலேருந்து வெளியில் வந்து என் கட்சி தொடங்குறாருன்னா திமுகலேயே தலித்துகளுக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு போதிய முக்கியத்துவம் இல்லை, பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அப்போது அந்த அந்த வெற்றிடம், அந்த சமூக நீதி பேசக்கூடிய அந்த மாநிலத்தில் சிறுபான்மையினருக்கு கிடைக்க வேண்டிய அந்த விஷயங்கள் கிடைக்கல அப்படின்றது அவர் கொள்கையிலே உறுதியாக இருக்கார். இப்போது மூன்று வருஷம் ஆகுது திமுக ஆட்சி அமைச்சு.
மேல்பாதி வேங்கை இதில் வயலில் அந்த பிரச்சனை, இல்லை ஒரு சில கோயிலில் வந்துட்டு கர்ப்பகிரகத்தில் போயிட்டு தாழ்த்தப்பட்டவர்கள் போகிறது, இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளை திருமாவளவன் அவர்களால் பேச முடியுதா?
ம். வேங்க வயல். ம்.
இல்லை திமுக எதிர்த்து போராட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் எதற்காக கட்சி நடத்துறீங்க? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு. அப்போ அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளையே நீங்கள் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலைமையில ஒரு நெருடலில் கூட்டணி இருக்கீங்க. உங்களை நீங்கள் என்ன சொன்னீங்க? பாசிச பாஜகவை ஒழுக்கணும், அதுதான் முதல் நோக்கம், மிச்சம்லாம் அப்புறம் அப்படின்னீங்க.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒழிக்கல, ஆனால் வீக்காக்கி விட்டீங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்கல அப்படின்னா அண்ணன் திருமாவளவன் கண்டிப்பாக இது பண்ணுவார். ஏன்னா பானை சின்னத்தில் நின்று அதிகமான ஓட்டுல அவங்க சொந்த காலில் நின்று ஜெயிச்சு காட்டியிருக்காங்க.
Okay.
இன்னொன்று அவங்களுக்குன்னு ஒரு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. இந்த காசுக்காக அரசியல் பண்ணுற கூட்டம் கிடையாது.
Okay.
வருது. என்ன அங்கே சிக்கல்னா, ஒரு சிலர் கட்ட பஞ்சாயத்து, இந்த மிரட்டுறது, பணம் பிடுங்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அங்கே ஒரு சில ஒட்டுண்ணிகள்லாம் அண்ணன் திருமாவளவனோட கூட இருந்துக்கிட்டு அவர் பேருக்கு களங்கம் வரா மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் களை எடுக்கணும்.
Okay. Okay.
நல்ல சட்டமன்ற தரமான உறுப்பினர் ஐயா ஐயா ஷாலு ஆளூர் ஷானவாஸ் கொடுத்துருக்குறாங்க.
Okay.
ஷானவாஸ் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டெல்லாம் கிடையாது. தரமான கொள்கை, தரமான பேச்சு, டாப் கிளாஸ் Tamil கொள்கை மான்கள், அது மாதிரி ஆட்களை தேடி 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 அவர் அடுத்த தலைவர்களை உருவாக்கி அவர் வந்து ஒரு பயணத்துக்கு போகணும்.
ம்.
அது அவரை பொறுத்தவரையிலும். இப்போ இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன பிரச்சனைனா, சீமான் அவர்களும் வளர்றார்.
ம்.
குறிப்பாக இளைஞர்கள். அதாவதுங்க, ஒரு சின்னத்தை முடக்கி அவர்கிட்ட இருந்த அந்த கரும்பு விவசாயம் பிடுங்கி முப்பதே நாளில் ஒரு சின்னத்தை வச்சு ஊர் ஊராக போய் அதே மைக்கில் பேசி இதுதான் மைக்கு சின்னம் மைக்கு சின்னன்னு சொல்லி பெண் வேட்பாளர்களை ஐம்பது சதவீதம் நிறுத்தி, அரசியல்னா என்னன்னு தெரியாது, தேர்தலில் நின்னது கிடையாது. இந்த மாதிரி புதுமுகங்களை நிறுத்தி, ஒரு பெரிய பணபலம் இல்லை, பெரிய அரசியல் ஆளுமை இல்லை, அரசியல் வாரிசு இல்லை, இந்த மாதிரி ஆட்களை நிறுத்தி தொகுதிக்கு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ஓட்டு வாங்குறதுன்றது விளையாட்டு கிடையாது.
ஆட்களை
பாராளுமன்ற சீட்டு இது, பிரதமர் வேட்பாளரே கிடையாது. இவங்க ஜெயிப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது, இவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதாவது நான் போடுறேன் இந்த ஓட்டுனால பிரதமர் முடிவு பண்ண மாட்டாங்க, இந்த ஓட்டுனால என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்னு தெரிந்து போய் சீமான் மீது நம்பிக்கை வைத்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அப்போ மக்கள் அங்கே எதையோ பார்க்குறாங்க. இப்படி வளர்ற கட்சி கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் இன்னும் குறைந்தது என் என் கணக்கு பிரகாரம் மினிமம் ரெண்டுலேருந்து நான்கு சதவீதம் வளரும்.
ஒரு பன்னெண்டு சதவீதம் கிட்ட வந்து
பன்னெண்டு சதவீதம் வரலும் போகலாம் அந்த கட்சி, பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம். ஒரு சில ஊரக இடத்துல இப்போவே பதினாலுலேருந்து பதினஞ்சு சதவீதம் இருக்குது. அப்போ அங்கே இன்னும் ஒரு ரெண்டு மூன்று சதவீதம் போச்சுன்னா பதினெட்டு இழுக்காது. இந்த பதினெட்டுன்றது கிட்டத்தட்ட விஜயகாந்த் எப்படி ஒரு மூன்றாவது அணியாக இருந்தாரோ அந்த நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழர் சென்று கொண்டிருக்கோம்.
உள்ளாட்சியிலேயே வந்துடுவாங்க. அப்புறம்
எப்படி செல்லுதுன்னா, பிஜேபி எதிர்ப்பு ஓட்டம் கொஞ்சம் வாங்கிக்கிறது, திமுக எதிர்ப்பு ஓட்டம் கொஞ்சம் வாங்கிக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சாதகமான சூழல்னா, பிஜேபி ஆட்சி இன்னும் இருக்கிறது, திமுகவுக்கும் இது சாதகம். மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிற வரலும் திமுகவுக்கு அது ஒரு பலம்.
இருபத்தாறு இருக்கும் பலம் தான்.
ஆமாம், இருபத்தாறு வரலும் பலம். பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கரண்ட் விலை ஏற்றிக்கலாம், சொத்து வரி ஏற்றிக்கலாம், பால் விலை ஏற்றிக்கலாம், கேட்டால் சனாதன சக்திகளை அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து கொஞ்சம் வயிற்றுல அடிச்சுக்கலாம். மக்களும் வந்து என்ன பண்ணுறது, வேறு வழியில் நம்பி போட்டாங்க. இதுக்கெல்லாம் மக்கள் ஓட்டு போடணும். மாற்றத்துக்கு ஓட்டு போட்டாங்க, விடியல் பிறக்கும்னு ஓட்டு போட்டாங்க, விலைவாசி ஏற்றுவீங்கலாம் மக்கள் நம்ப. நீங்கள் சொல்லதை செய்வோம் சொல்லாததை செய்வோம்னு சொல்லி செஞ்சுட்டீங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி ஆறு சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குது. திமுக அதை கூர்ந்து கவனிக்கணும்.
Okay ஓகே
அப்போது நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணாதிமுக, அதாவது அதிமுக வா வாங்க வேண்டிய ஓட்டு திமுக ஓட்டை நாம் தமிழரும் இப்போ பகிருது.
ஓகே
பிஜேபி கிட்ட எதிர்ப்பு ஓட்டை திமுக வாங்குது, அதுலேயும் நாம் தமிழர் பகிருது. அப்போ நாம் தமிழரும் வளரும்.
ஓகே.
இது அந்த கட்சியோட நிலைப்பாடு. அப்போ அதிமுக பொறுத்தவரை இப்போ என்ன பிரச்சனைனா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்குள்ள இருக்கிற வேற்றுமைகள். இந்த ஓபிஎஸ் போய் பலாப்பழத்தில் நிற்கிறது, டிடிவி போய் குக்கரில் நிற்கிறது, விசில் வராதமா போச்சு. அவர் வந்து அண்ணா வந்து அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்குறாங்க. இவங்களை எதிர்த்து நின்னவங்க நவாஸ்கனியும் சரி, தங்க தமிழ் செல்வனும் சரி, பெரிய ஆளுமைகள் அப்படின்லாம் பேசப்பட்டது. அஞ்சு லட்சம் ஓட்டில் இவங்க வந்து ஒருத்தர் ரெண்டே முக்கால் லட்சத்தில் நின்று போச்சு, ரெண்டு தொண்ணூறில். இன்னொருத்தர் மூன்றரை லட்சம் வரும் தள்ளின்னு போறாரு. ஒரு முன்னாள் முதலமைச்சர் ஒன்றரை லட்சம் ஓட்டுல தோக்குறீங்களே, எதுக்கு போய் நிற்கணும்? எதுக்கு இந்த விஷப்பரிச்சை? எனக்கே வந்து என்னன்னா, அவர் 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 மீது இருக்கிற அந்த பதவியின் மீது ஒரு ஒரு மதிப்பு மரியாதை ஒரு அக்கறை இருக்கிறது எனக்கு. மோடிஜிக்கு வேண்டி நீங்க போய் நின்று இன்னைக்கு நீங்க வந்து பலிகடா இருக்கீங்க.
இவர் நின்று இருக்க கூடாதுல்ல சார்.
எதுக்கு டிடிவி தினகரன் அவர்களை வந்து நீங்க ராமநாதபுரத்து போய் நில்லுங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க, சொல்லாமலாம் நின்று இருக்க மாட்டாங்க. இங்கே தான் நிர்மலா சீதாராமன் புத்திசாலியா இருந்திருக்காங்க. திருப்பியும் நான் அதை சொல்றேன், அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஆயிரம் சொல்லுங்க, சிறந்த புத்திசாலி, தெரியும், கிளீனாக தெரியும்.
இந்த பஸ் போகுமா போகாதான்னு தெரிஞ்சிருக்கு.
ஏன்னா கொள்கைலாம் அவங்க தானே பண்ணுறது, மக்கள் விரோத கொள்கைலாம் இவ்வளோ பண்ணி எப்படி போடுவாங்க?
ம்.
தூக்கத்தில் நினச்சா கூட போட மாட்டாங்க, தெரியும், அம்மையாருக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, இங்கே தான் நிற்கல, ஏன் வேற எங்கன்னா போய் நின்றுருக்கலாம்ல, உத்தரப்பிரதேசில் இல்லை அங்கே எங்கன்னா நின்று போயிடுச்சுன்னா எதுக்கு? நான் வந்து அன்டிஃபீட்டட் பிரைம் மினிஸ்டர், இது ஃபினான்ஸ் மினிஸ்டர், நல்லா இருக்குல்ல கேட்குறதுக்கு. நீங்கள் என்ன போட்டிருப்பீங்க? ஸ்மிருதி இரானிக்கு பதிலாக நிர்மலா சீதாராமன் அம்மையார் பேரை போட்டிருப்பீங்க. அவங்க உங்கள் பேச்சை கேட்டு தமிழகத்திலேயோ இல்லை தெலுங்கானாலேயோ போய் நின்று இருந்தா சிக்கல் இல்லை அதெல்லாம். அதனால் அந்த அது வந்து அங்கே இந்த ரெண்டு பேர் தவறிட்டாங்க. இப்போ அப்போ AIADMK coming to the point என்ன வேணா, ஃபஸ்ட்டு இந்த ஓ வேற்றுமைகளை சரி செய்யணும். மோடி அவர்களை எதிர்க்கிறீங்க அப்படின்னா போயிட்டு ஒன்று சேருங்க.
முழுமையா
இல்லை நான் சேர்ந்துக்கிறேன் ஆனால் மோடி அவர்களை பாராட்டுவானா, அது சேர்ந்தும் புண்ணியம் இல்லை, மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. திமுக திருப்பி என்ன சொல்லணும்னா கள்ள கூட்டணி, இவங்க வந்து அவங்களுக்கு இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது, ரெண்டு வருஷத்தில் சட்டமன்ற தேர்தல், இது ஜெயிச்சிட்டா ராஜ்யசபாவில் போய் சப்போர்ட் பண்ணுவாங்க, வேறு சில நீட்டெல்லாம் வராது, நீட்டு வரவே போகிறதில்லை இப்போ, அதுதான் ஆகி போச்சு கட்சியில். ஒரு கையெழுத்தில் மாற்றுவோன்னாரு ஐயா உதயநிதி.
ராகுல் வந்தா மாத்திருவேன்னாரு.
ஆமாம், வந்தால் தானே அவங்க எப்படி கேஸ் இருக்குது, கேஸுக்கு பயந்து போய் நின்னாங்க, பதவி போச்சு. இப்போ பதவி இல்லைன்னா யார் மதிப்பா? பதவி இருக்கவே தான் அவங்க மீது ரைடு கீடெல்லாம் விடுறாங்க. பதவி இல்லைன்னா அவங்கள அப்படியே ஒதுக்கி விட்டு போயிடுவாங்க. அதான் நடக்கும் போகுது.
Okay okay
இப்போ தோற்று போகிறவங்களோட நிலமெல்லாம் பழைய மாதிரி வந்து முக்கியத்துவம் மோடிஜி இப்போ தமிழகத்துலேருந்து போனால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
okay
முன்னையாச்சு எப்பா கொஞ்சம் ஜெயிச்சு வாப்பா, மூன்றாவது முறையாக நிற்கிறேன் எதனா வரும்னு பார்ப்பாரு. பழைய மாதிரிலாம் ஏங்க அவருக்கு என்ன, எட்டு வாட்டி உங்கள் ஊருக்கு வருவார், தியானம் பண்ணுவார், கஷ்டப்படுவார். Coimbatore road show, T Nagar road show, ஹெலிகாப்டரில் வந்து இறங்கி இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு திரும்பி பார்த்தா ஒத்த சீட்டு இல்லை. இவரை கேட்டால் அவரை பார்க்குறாரு, அவரை கேட்டால் அப்பா என்னப்பா. அதுவும் ஐயா ராமதாஸ் சிறந்த பிரதமர் மோடி அவர்கள். சரி, சிறந்த பிரதமருக்கு ஏன் ஒத்த சீட்டு வாங்கி கொடுக்கலையா? அதாவது அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்கணும். ஷோ அவர்கள் இதை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு. ஷோ ஒரு தீர்க்கதரிசி. இன்றைக்கும் அவரோட வார்த்தைகள் உயிரோட்டமாக இருக்குது. அந்த பத்திரிகையாளரோட வார்த்தைகள். அரசியல் கட்சியில் இருக்கவங்க தான் மாறுறீங்க, மக்கள் மாறுறது கிடையாது ஓட்டு போடுறதுக்காக. இப்போ திமுகவில் இருக்கிறவங்க அண்ணா திமுக போவாங்க, அண்ணா திமுக இருக்கிறவங்க பிஜேபி போவாங்க, பிஜேபியில் இருக்கிறவங்க திமுக போவாங்க. நீங்கள் போறீங்கன்றதுக்கோசரம் வாக்காளர்கள்லாம் மாற முடியாது. எங்களுக்கு எங்களுக்கு கொள்கைக்கு இல்லை எங்கள் வயிற்றுல அடிக்காத யார் இருக்கிறாங்களோ, கம்மியாக ஊழல் பண்ணுறவங்க, அதிக ஊழல்னு நான் சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? ஏன்னா அதிக ஊழல் சொன்னால் வந்து மக்களே வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ மக்கள் வயிற்றுல அடிக்காதவங்க, மக்களுக்கு பிடித்தமான அரசியல் பண்ணவங்களுக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க.
ஓ
நீங்கள் மாறினதுனால அப்படியே போட மாட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்களும் இவங்களும் சேர்ந்துட்டா ஓட்டு போட்டுருவாங்க.
ஓட்டு போட்டுருவாங்க.
அப்படிலாம் கிடையாது. பிரதமர் வேட்பாளர் யார்? ஃபர்ஸ்ட் கேள்வி. ராகுல் காந்தி தோத்து கூட போட்டோம், போடுவோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டோம், பத்தொம்போதில் போடுவோம், இருபத்தி நாலில் போடுவோம், தேவைப்பட்டால் இருபத்தொம்போதுலேயும் போடுவாங்க. ட்ரெண்ட் அப்படி இருக்குது. நான் அன்றைக்கும் ஆரோட சொல்ல இதே பேச்சு தான் நான் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலையும் கேரளாவும் தமிழ்நாடும் ராகுல் காந்திக்கு திருப்பி ஓட்டு போடுவாங்க, பெருவாரியான ஓட்டு போடுவாங்க. கோவம் எங்களுக்கான ஒரு இளம் தலைவரை பிரதமராக்க உள்ள.
ம்
இப்போ இந்த போராட்ட குணம் தமிழர்களுக்கு உண்டு. இது ஒரு போராட்டம், ஜனநாயக போராட்டம். அவங்களுக்கு வந்து ராகுல் காந்தி பிரதமராக பார்க்கணுன்றது ஆசை. அஞ்சு வருஷத்துல நிறைவேறல, பத்து வருஷத்துல நிறைவேறல, பதினஞ்சு வருஷத்துல நிறைவேறாது, இருபதாவது வருஷத்துலயாச்சும் நிறைவேறுமா இல்லையான்னு பார்ப்பாங்க.
ஓகே
ஆனால் இதில் பலனடைகிறது யாருன்னா தமிழக காங்கிரஸ்காரர்கள்.
ஓ
உழைக்காம வேர்வை சிந்தாம ஒரு போராட்டம் பண்றதில்ல மக்களுக்கு. பாரதிய ஜனதா கட்சியை கூட எதிர்த்து கேள்வி கேட்கறதில்ல. ஆனால் எம்பி சீட்டுக்கு வந்து வந்து நின்றுவாங்க, திமுகவில் நின்றுவாங்க, அதெல்லாம் நின்றுவாங்க. ஜெயிச்சுட்டு ராகுல் காந்தி மீது இருக்கிற அந்த அந்த பரிவுனாலும் பாசத்தினால இவர்கள் வந்து இங்கே குளிர் காய்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஓகே சார், ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சொன்னீங்க. இந்த இருபத்தி ஆறை வட்டி பார்க்கும்போது அதிமுக தான் இங்கே ஒன்று சேர வேண்டியது இருக்கு, சரியான கூட்டணி அமைக்க வேண்டியது இருக்கு. இல்லைன்னா திமுக தான் மீண்டும் ஆட்சி. ஆனால் திமுகவுக்கும் ஒரு ஒரு அச்சம் அல்லது ஒரு சமிக்கை வந்திருக்கு. இங்கே நாம் தமிழர் கட்சியும் வளருது, விசிகாவும் வளர்ந்துருக்கு அப்படின்னும் போது திமுக வந்து இந்த இடத்துல சுதாகரிக்க வேண்டியிருக்கு. கூட்டணி சரியா அமைஞ்சிட்டாங்கன்னா திமுகவுக்கு இருபத்தி ஆறுல ஒரு பெரிய
தமிழகத்தில் வந்து திமுக தொடர்ந்து பத்து வருஷம் வர்றதுன்றது நடக்காத ஒரு விஷயமா இருந்திருக்கு.
ம்
அது நடத்த முடியாதுன்னுலாம் கிடையாது. ஆட்சிக்கு வந்த உடனே வந்து திமுக பத்து வருஷத்துக்கு அசைக்க முடியாதுன்னு ஒரு பேசுபொருள் இருந்தது.
ம்
ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி விலைவாசியெல்லாம் ஏற்றி விட்டுட்டு நீங்கள் திருப்பி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறது தான் தப்பு.
ஓ
எங்கே போனாலும் காவல்துறை ஹெல்மெட்டு, அதுக்கப்புறமா டூ வீலர் லைன் தாண்டா கேமராலேயே ஃபைன் போடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே நடக்குது. ஆனால் போதைப் பொருள், இந்த ஊசி போடுறது, இந்த மாதிரி விஷயமும் அதிகமாக நடக்குது. அப்போ எதில் அரசாங்கம் அதிக நாட்டம் செலுத்துகிறோமோ அதில் செலுத்துறது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை பண்ணுறாங்க. சரி, இப்போ இது ரைட்டு, சின்ன சின்ன விஷயம் பண்ணுறீங்களா, திருட்டு கம்ப்ளைண்ட்டு, கோழி காணா போச்சு, ஆடு காணா போச்சு, பைக்கு காணா போச்சு, பெட்ரோல் காணா போச்சுன்னு கொடுத்தா எஃப்ஐஆரே போடுறதில்ல. இன்னொன்று, நேற்று பாருங்கள், முதலமைச்சர் போய் ஒரு சில அதிகாரிகள்லாம் சந்திக்கிறாங்க வாக்கு ஓட்டு எண்ணிக்கை இருக்கும்போது. உங்களுக்கு என்ன அங்கே வேலை அன்னைக்கு? நீங்கள் யார்? மக்களுக்கு சேவர்கள், நீங்கள் வந்து பப்ளிக் சர்வெண்ட். சிஎம் கேட்டிருக்கணும் அந்த கேள்வியை. கவுண்டிங் நடக்குது, கட்சிக்காரங்க வந்து பார்க்குறோம், நீங்கள் நான் ஆஃபீஸ்க்கு வரேன், ஆஃபீஸில் பார்ப்போம்.
புரியுது.
அப்போது அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அதிகாரிகளை வந்து கலைஞர் அவர்கள் இவ்வளவு முக்கியம் எந்த காலத்துலையும் கொடுத்தது கிடையாது. காவல்துறைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தது. கலைஞர் அவர்களிடம் வந்து வழக்கறிஞர்கள் நெருக்கமாக இருப்பாங்க, சாமானியர்கள் நெருக்கமாக இருப்பாங்க, பத்திரிகையாளர்கள் நெருக்கமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க என்னைக்கா இருந்தாலும் ஆட்சி இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. எதிர்கட்சியாக இருந்தால் வழக்கறிஞர்களுக்கு வேலை ஜாஸ்தி, ஆட்சியில் இருக்கும்போது பெரிய வேலை இல்லை. பத்திரிகையாளர்கள் உண்மையை பேசணும். தலைவரே நீங்கள் தோத்துருவீங்கன்னா நீங்கள் தோத்துருவீங்கன்னா ஏற்றுக்கணும், அந்த மனநிலையில் இருக்கணும். அதிகாரிகள் இன்னைக்கு உங்க கூட இருப்பாங்க, நாளைக்கு உங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க, அப்படியே மெல்ல நடந்து அங்கே போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் யாரை நம்புறீங்க? அப்போது இதெல்லாம் வந்து ஒரு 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 பிரசிடென்ஸ், இது முன்னு தவறான முன் உதாரணங்கள்.
ஓ ஓகே ஓகே
அப்போ யா யாரை பக்கத்தில் வைக்கணும், யார்கிட்ட அதிகமான இன்புட்ஸ் வாங்கணும், இதெல்லாம் வந்து கூர்ந்து கவனிக்கணும். இது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த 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 வெற்றி என்பது ரொம்ப சந்தோஷமான ஒரு வெற்றி. இது ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, கட்சிக்கு திமுகவுக்கு இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வெற்றி. காரணம் என்னென்னா, மத்தியில் வந்து ஒருவேளை இந்திய கூட்டணி வந்திருந்தா திமுக அமைச்சரவையில் பங்கேற்றிருக்கும். திமுக வந்து வெளியில இருந்து கூட்டணி தரோம், எங்களுக்கு அமைச்சரவை வேணாம் அப்படின்னு ஒதுங்கி போகிற கட்சியெல்லாம் இல்லை. பசையுள்ள இலாக்காக்களை கேட்டு பற்றி வாங்கியிருப்பாங்க. வாங்கி டபுள் ஆன்டி இன்கம்பன்சி ஆகும் ஆறு மாசத்துல. அமைச்சர்கள் மீது எதனா குற்றச்சாட்டுகள் வரும், எதனா. இன்னொன்று, பிஜேபி வந்து நிறைய இடத்துல வந்து ஃபினான்ஸ் கமிஷன், நித்தி ஆயோக்லேருந்து, சிஏஜிலேருந்து அவங்களோட ஆளுகளை போட்டிருக்கிறாங்க பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாம்.
ஓ
அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க பண்ணுற தப்பை வந்து எடுத்து போடுவாங்க.
ஓ
சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி தவறுகள், இந்த அமைச்சர் இது பண்ணார், மத்திய அமைச்சர் இதை பண்ணார், இவர் இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ நிலம் வாங்கியிருக்கிறார், இதெல்லாம் அப்படி வந்ததுன்னா திமுகவுக்கு அது கெட்ட பேர். இப்பொழுது சிங்கிள் ஆன்டி இன்கம்பன்சி, ஆளுகின்ற திமுக மாநில அரசால் ஒண்டி ஆன்டி இன்கம்பன்சி.
ஓ
மத்தியிலே நீங்கள் கூட்டணி சேர்ந்தீங்கன்னா அந்த ரெண்டு வருஷத்துக்கும் ஆன்டி இன்கம்பன்சி சேரும். அப்போ இங்கே மத்தியிலேயும் ஒரு ஒரு எதிர்ப்பு தன்மை, மாநிலத்திலையும் ஒரு எதிர்ப்பு தன்மை இருக்குது அப்படின்னா அது திமுக கட்சிக்கு நல்லதில்லை. திருப்பி ரெண்டாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு அது மைனஸாக மாறும்.
ஓகே. இப்போ இந்த வெற்றி பெரு பரவாயில்ல பரவாயில்லன்றீங்க
இந்த வெற்றி வந்து இவருக்கு நல்லது. அதாவது மோடி அவர்கள் இருப்பது திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு பலம், கொள்கை ரீதியாக பலம்.
திமுக.
மோடி அவர்கள் வந்துருவாரு வந்துருவாரு சொல்லிட்டு மோடியை காமிச்சிக்கிட்டே இவர் ஓட்டு வாங்கிட்டு இவர் பின்னாடி இருந்து சவாரி பண்ணலாம்.
அதை காட்டியே ஓட்டு வாங்கிடலாம்.
ஒன்று. இரண்டாவது, கூட்டணியில பங் அங்கம் இல்லாமல் போறதுனால அமைச்சர்கள் கிடையாது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்கள் பிரச்சனையை பேசுவாங்க, அவ்வளோதான். இவர் ஊழல் பண்ணிட்டாரு, இவர் டெண்டரை கொடுத்தாரு, அந்த குற்றச்சாட்டு, அந்த பணங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாது, நிம்மதி.
ஓ
இது வந்து இந்த இந்த கிட்ட வந்து தோத்துறது இருக்கு பார்த்தீங்களா, இது திமுகவுக்கு ஒரு நல்லது.
ஓகே சார், கட்டாயம் சார். ஆமாம், இது எல்லாமே இருபத்தி ஆறை நோக்கி போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றி என்பது. பார்ப்போம் இருபத்தி ஆறுல கூட்டணி சரியா அமையுதா இல்லையா அப்படின்றது. மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.